ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. ஒரு thousand two hundred square feet for லேண்டில் two thousand five hundred square feet building. Kovur Krish ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒன் ஒன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் தேர்ட்டி லேக்ஸ். நல்லா ரெண்டு கார் பார்க்கிங் இருக்கிற மாதிரி கார் பார்க்கிங்கு. ஸோ இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க, பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற வித் அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி. மாடியில் போயிட்டு கீழே இருந்து மேலே வந்தோம்னா மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் சூப்பராகவே இருக்குங்க இந்த பெட்ரூம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட சைஸும் நல்ல ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேல் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி பாய்.